அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோயிலுங்க. 108 திவ்ய தேசத்தில் இந்த கோயில் ஒரு திவ்ய தேசம். திருவேலுகை காஞ்சிபுரத்தில் அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோயில். நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாள் கோயில்னே ஒரு கோயில் உண்டு. அதுபோல் காஞ்சிபுரத்தில் உள்ள அழகிய சிங்கர் திருக்கோயிலுங்க இந்த கோயில். ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில், ரொம்ப பழமையான திருக்கோயில். கொடிமரம் மரத்திலே ஆன கொடிமரங்க, மரத்தாலேயே ஆயிருக்கு கொடிமரம். பழைய நாள் கோயில். நல்ல வெயிலுங்க, தரையில் காலை வைக்க முடியல. கால்லாம் அப்படியே சுடுது, ரொம்ப ஜாஸ்தியாக சுடுது. பலிப்பீடம் அப்படியே கொடிமரம் தான் பார்க்குறோம். உள்ள சுவாமிக்கு பூஜை நடக்குது. 11:30 மணி நட அடைக்க போகிற டைமு. கடைசி பூஜை நாங்கள் தான் பார்க்க போகிறோம். திரை போட்டிருக்காங்க, அதனால் வெளியில் இருக்கோம். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் அடுத்தவங்க இந்த வீடியோ பார்க்க முடியும், நிறைய பேருக்கு ரீச் ஆகுங்க. நான் கோயிலை சுற்றி காமிச்சுன்னு இருக்கேன். நீங்கள் கோயிலை பாருங்கள். கோயிலுக்கு வந்து பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோலேயே நீங்கள் கோயிலை தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பழமையான திருக்கோயில், ரொம்ப அழகான திருக்கோயில். ஏற்கனவே நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட ஒரு 2 வாட்டி திவ்யதேசம் வந்து பார்த்துட்டோம். நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே நாளில் 15 திவ்ய தேசமும், காஞ்சிபுரத்தில் இருக்க 15 திவ்ய தேசமும் ஏதாவது வண்டி மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்க்கலாங்க. 15 கோயிலையும் பார்த்துடலாம் காலையில் சாயந்தரத்துக்குள்ளே. ஏன்னா 14 கோயில் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை சுற்றி சுற்றி தான் இருக்குது. ஒரு கோயில் மட்டும்தான் விஜயராகவ பெருமாள் திருக்கோயில் மட்டும்தான் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. விளக்கொலி பெருமாளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க கோயில் தான் அழகிய சிங்க பெருமாள் கோயில். அப்படியே சில்லுன்னு இருக்குது. இந்த பின்னாடி கோயிலுக்கு பேக் சைடு பாருங்கள், அப்படியே மரம்லாம் நல்ல, இது வந்து எலுமிச்சை மரம், காய் நிறையா இருக்குது. இது பாருங்க, காய் பிஞ்சு நிறைய பிஞ்சு விட்டுருக்கு.
கோயிலோட முன்கோபுரம் தெரியுது பாருங்க. சனிக்கிழமை பெருமாள் தரிசனம் பண்ணிக்கோங்க. அழகிய சிங்கப்பெருமாள் கோயில், திருவேலுகை. 108 திவ்ய தேசத்துல ஒரு கோயில், பழமையான கோயில். விளக்கேத்துறீங்களா? இதை நான் வீடியோ எடுத்துக்கவா? ஆ. பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும் இந்த வீடியோ. அவங்க விளக்கேத்துறவங்க நான் பேசுறதை கேட்டு சிரிக்கிறாங்க. வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. இப்போ முன்னாடி தான் போயிட்டுருக்கோம். நான் நிழல்லே தான் நடந்து வரேன். இப்போ தான் வெயிலுக்கு போக போகிறேன். இதுதான் முன் மண்டபம்.
நிறைய பேர் உட்காந்துருக்காங்க கடைசி பூஜை பார்க்கறதுக்கு. அழகிய சிங்கப்பெருமாள் சந்நிதி 108 திவ்ய தேசத்தில் ஒரு கோயில். பேயாழ்வார் அருள் செய்த திவ்ய தேசங்க. கொடிமரம் பாருங்க, அப்படியே மரத்தில் செஞ்சுருக்காங்க. பழைய நாள் கோயில், ரொம்ப ரொம்ப பழைய நாள் கோயில். காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நான் லைவை எண்ட் பண்ணுறேங்க. ஏன்னா பூஜை முடிஞ்சிருச்சுன்னா கோயிலுக்குள்ளே போகணும், மூலஸ்தானத்தை வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் வெளியில் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி விளக்கொலி பெருமாள் போட்டிருக்கேன். அதே போல் சஞ்சீவிராயர் திருக்கோயில் போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாதான், லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு ஷேரே ஆகும்.